Army Police Academy Singamani Sivakumar மாட்டோம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பிஎஸ்எஃப்ல இருந்து. பிஎஸ்எஃப்ல வந்து என்னென்னா ஏஎஸ்ஐ, அதாவது எஸ்ஐ, ஏஎஸ்ஐ, ஹெட் கான்ஸ்டபிள் எல்லாமே எடுக்க போகிறதா உங்களுக்கு அறிவிப்பு தான். சேம் இப்போ C R P F Central Reserve Police ஃபோர்ஸில் வந்து சேம் அதே எடுக்க போகிறாங்க. அறிவிப்பு இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல, வரப்போது ரெடி ஆகிக்கிங்க. அதை எந்தெந்த எடுக்கிறாங்கன்ற வாங்க கிளியராக பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே பக்கத்தில் பெல் ஆன் ஆல் செட் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற கம்ப்ளீட் உங்களுக்கு வீடியோ வீடியோ வரும். மத்திய சர்க்கார், மாநில சர்க்கார் வேலைவாய்ப்பு நீங்கள் போகிற யார் யாருக்கு விருப்பம் உள்ளவங்க எங்கள் வீடியோ வாட்ச் பண்ணால் கண்டிப்பாக போகலாம். நீங்கள் ஆனால் வந்து சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்கள், சிஆர்பிஎஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நோட்டிஃபிகே இது அறிவிப்பு வந்திருக்குது. நோட்டிஃபிகேஷன் வரல, வரப்போகுது. அதாவது என்னென்ன எடுக்கிறாங்கன்னு நான் சொன்னேன் உங்களுக்கு. S I, A S I, head constable, constable, tradesman, G D எல்லாம் எடுக்கிறாங்க. இது உங்களுக்கு வந்து ஜிடிக்கு வந்து டென்த் பாஸ் பண்ணாலே போதும். மற்றபடி ஏஎஸ்ஐ, எஸ்ஐக்கு வந்து ப்ளஸ் டூ டிகிரி உங்களுக்கு. ஓகேங்களா? இது வந்து என்ன செலெக்ஷன் எப்படி நடக்க பண்ணுவாருங்க. ஃபஸ்ட்டில் கம்ப்யூட்டர் பேஸ் சிபிடி எக்ஸாம் இருக்கும். அடுத்து ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அடுத்து ஃபிசிக்கல் இருக்கும். அடுத்து மெடிக்கல் இருக்கும். இந்த மாதிரி, சரிங்களா? அதேமாரி ஃபீஸ் டீட்டெயில் பாருங்கள். ஜென்ரல், இடபிள்யூஎஸ், ஓபிசிக்கு ஹண்ட்ரடு. மற்ற எஸ்சி, எஸ்டிக்கெலாம் நோ ஃபீஸ், ஃப்ரீ. ஓகே, அதுக்கடுத்து வாங்க போஸ்ட் வந்து பாருங்கள் என்னென்ன எடுக்கு நான் சொன்னேன் உங்களுக்கு. Constable general duty, G D, tradesman, அடுத்து ஹெட் கான்ஸ்டபிள், அடுத்து சப் இன்ஸ்பெக்டர், அடுத்து அசிஸ்டன்ட் சப் இன்ஸ்பெக்டர். ஓகே, இதுக்கு தான் எடுக்க போகிறாங்க. அறிவிப்பு விரைவில் வரப்போகிறது. அதேமாதிரி ஏஜ் பாருங்கள். ஒன் ரெண்டா இருபத்தாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுக்குள்ளே நீங்கள் இருபத்தஞ்சிலேருந்து வய இருபத்தி அஞ்சு வயசு உங்களுக்கு. அதாவது பார்த்துங்க, இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுலேருந்து ஆஃப்டர் இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளே பிறந்தவராக இருக்கணும் நீங்கள். அவங்க தான் இந்த இப்போ வர்ற இப்போ இந்த செலெக்ஷன் போக முடியும். அதாவது வந்து பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருக்கணும். ஓபிசிக்கு அந்த எஸ்சி, எஸ்டிக்கெல்லாம் அந்த ப்ரிவிலேஜ் உங்களுக்கு மூணு வருஷம், அதில் ஆஸ் பர் ரூல்ஸ் பிரகாரம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் என்னைக்குள்ளே பிறந்திருக்கணும்? இருபத்தாறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, அதுலேருந்து இருபத்தி அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி அஞ்சு இதுக்குள்ளே நீங்கள் பிறந்தவராக இருக்கணும். ஏஜ் பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். ஓபிசிக்கு, எஸ்சிஎஸ்டிக்கு ஆஸ் பர் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன relaxation three years five years கிடைக்கும். அடுத்து சேலரி பாருங்கள், சரியான சேலரி பாருங்கள். ஏஎஸ்ஐ இருபத்தி ஒம்போதாயிரத்தி இரநூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறு வரைக்கும் சூப்பர் அருமையான சம்பளம். அதேமாதிரி ஹெட்லருக்கு வந்து இருபத்தஞ்சி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஒன்று நூறு வரைக்கும் சூப்பரான சம்பளம். பார்த்துங்க, இந்த நல்ல வாய்ப்பை அறிய விட்டுறாதீங்க.
அதேமாதிரி பாருங்கள், இப்போ நோட்டிஃபிகேஷன் என்ன வரப்போன்னு சொன்னீங்க உங்களுக்கு. சிஆர்பிஎஃப்க்கு நோட்டிஃபிகேஷன் வரப்போது. என்னென்ன எடுக்க போகிறாங்க கீழே நான் சொல்லிட்டேன். இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க, post head constable, constable, other post எடுக்க போகிறாங்க. நோட்டிஃபிகேஷன் சூன், நல்லா போயிட்டுருங்க பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் சூன் வரப்போகிறது. ஆனால் சொல்லியிருக்காங்க ஏப்ரலில் போட்டுருவோன்னு சொன்னாங்க, ஆனால் வரல. இது வந்து மேவாசி இந்த மாதம் இந்த லாஸ்ட்டு, ஏன்னா எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அது கூட வெயிட் பண்ணலாம். ஆனால் வரி வரப்போகுது. சார் நான் சிஆர்பிஎஃப்பில் போகுது, எஸ்எஸ்ஜிடியில் போச்சு, ஆர்மியில் போச்சு, இதுக்கு முன்னால் பிஎஸ்எஃப் ட்ரேட்ஸ்மேன் எழுதிருந்தேன் போச்சுன்னா கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. கவலைப்படாதீங்க. யார் டிஃபென்ஸுக்கு போகணும்னு யாருக்கு அக்கறை இருக்கோ ஃபைட் ஃபைட் ஃபைட், கண்டிப்பாக போகலாம். பாருங்கள், நான் ஆர்மி தான், நான் ஏற்கனவே சொல்கிறேன், என்எஸ்சி கமாண்டோ சொன்னேன். நான்லாம் ஏழு செலெக்ஷன் போனேன், ஏழாவது செலெக்ஷன் தான் நான் ஃபிட்டானேன். ஸோ பயப்படாதீங்க, உங்களுக்கு வேகன்சி வந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் போகலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ வந்து இது எனக்கு எங்கள் கோச்சிங் சென்டருக்கு வந்து நீங்கள் வரைக்கும் தெரியாமல் இருக்கலாம் உங்களுக்கு. இது வந்து seven star army police academy, Singamneri மாவட்டம். Cell number double nine four three four one five four seven one. இங்கே தங்கு வசதி இருக்குது, உங்களுக்கு கிளாஸ் கிளாஸ் நடக்கும், அதேமாதிரி ஃபிசிக்கல் நடக்கும். காலையில் சாயந்தரம் ஃபிசிக்கல், பகலில் கிளாஸ் நடக்கும். யாருக்கு விருப்பம் உள்ளவங்க சென்டர் நடக்கலாம். சரிங்களா? அதேமாதிரி ஃபிசிக்கல் ட்ரைனிங் நாங்கள் காலையில் சாயந்தரம் கொடுத்துட்டே இருப்போம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ போட்டோம்னா ஆர்மிக்கு வீடியோ கொடுத்துட்டே இருப்போம். அதேமாதிரி ஃபிசிக்கல் உங்கள் மலையில், மணலில், கிரவுண்டில் எல்லாமே ட்ரைனிங் கொடுப்போம் நாங்கள்.
இது வந்து கிராவல். ஆர்மியில் வந்து மேலே ஃபயரிங் ஆச்சுன்னா அதுலேருந்து தப்பிக்கிறதா இந்த மாதிரி தரையில் இப்படி படுத்து வருவான். குயிக் குயிக் ரெடி கோ.
எல்லாமே ஃபிசிக்கல் நடக்கும். எஸ்எஸ்ஜிலாம் நீங்கள் அஞ்சு கிலோமீட்டர் பத்தொம்பது நிமிஷத்தில் முடிக்கலாம், கவலைப்படாதீங்க.
இது ஆற்று மணல்ல.
இது நம்ம இது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. இங்கே மதுரையிலேருந்து ஒரு ஒரு ஒன்றே மணி நேரம், காரைக்குடிலேருந்து ஒரு மணி நேரம், திண்டுக்கல்லேருந்து ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம், புதுக்கோட்டையிலேருந்து ஒரு ஒன்றே முக்கால் நேரம். இது சென்ட்ரலில் தான் இருக்குது. Seven star army academy, Singampunari, Sivaganga மாவட்டத்தில் இருக்குது. Cell number double nine four three four one five four seven one. Okay, கவலைப்படாதீங்க. சிஆர்பிஎஃப் வேகன்சி வரப்போது. எப்படி பிஎஸ்எஃப்க்கு எடுத்தாங்களோ சேம் அதே வேகன்சி இப்போ வருது, அதே போஸ்ட்டுக்கு எடுக்கிறாங்க.
இது வந்து கிராவல். ஆர்மியில் வந்து மேலே ஃபயரிங் ஆச்சுன்னா அதுலேருந்து தப்பிக்கிறதா இந்த மாதிரி தரையில் இப்படி படுத்து வருவான்.
அதனால் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தில் வரலாம், இல்லை அடுத்த மாதத்துக்கு வரலாம்.
குயிக் குயிக் ரெடி கோ.
அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. வேகன்சி வரப்போது அப்ளை பண்ணுறது பண்ணுங்க. இது ஆர்மி, நம்மளுடைய ஆர்மியுடைய ட்ரெயினை பாருங்கள். ஏன்னா இது காமிக்கிறேன்னா, நம்ம ஆர்மி, நம்ம நாட்டு, நம்ம தேசத்தை வந்து நம்ம எப்பயுமே நம்ம உற்சாகப்படுத்தணும். நம்ம உற்சாகப்படுத்தணும், யார் உற்சாகப்படுத்துவா? அந்த உற்சாகப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்? யார் யாருக்கு திறமை இருக்குது அவங்க ஆர்மியில் போலீஸில் சேரணும், உங்கள் திறமையை காட்டணும். ஓகேங்களா? அதேமாரி இந்த வேகன்சி நம்ம வரப்போது அப்ளிகேஷன் போட போகிறாங்க. யாரா எலிஜிபிளோ பண்ணுங்கள், ரெடியாகுங்க. நீ கவலைப்படாதீங்க. ஏற்கனவே எக்ஸாம் எழுதிருப்பீங்க, ஃபெயிலாக இருப்பீங்க, போச்சுன்னு கவலையாக இருப்பீங்க. கவலைப்படாதீங்க. நீங்கள் யூனிஃபார்ம் போகணுன்னு உங்களுக்கு எப்போ மனசில் வந்துச்சு கண்டிப்பாக ரெடியாக இருங்க. எங்கள் சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு வே வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான நாங்கள் பயிற்சி முக நடந்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எல்லாமே நான் கொடுப்பேன். நான் எக்ஸர்வீஸ்மேன், என்எஸ்சி கமாண்டோ. கவலைப்படாதீங்க. ஃபிசிக்கலாக இருக்கட்டும், கிளாஸாக இருக்கட்டும், எங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக செய்வோம். நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு உறுதுணையாக இருப்போம். Okay, thank you. Jai Hind.